வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியாக அனைவரையும் வாழ வைப்போம் என்று ஒரு மன மகிழ்ச்சியாக ஒரு தொகுப்பு வழங்கி கொண்டு வருகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற தொகுப்பில் எல்லா பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு நேர் கேள்வி. கோயிலுக்கு போகிறோமுங்க, தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு மாலை எதுக்கு வாங்கிட்டு போகணும், சும்மா பார்த்தா முடியாதான் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஐயா, இறைவன் படைப்பில் எல்லாமே அவனுடைய படைப்பு தான். சுவாமி தான் எல்லாத்தையும் படைக்கிறாங்க. ஆண் பெண் மலர் சாப்பாடு எல்லாம் படைக்கிறாங்க. அந்த படைச்சிட்டு நம்மளோட ஒப்படைச்சிட்டாச்சு. அவருக்கு எல்லாமே இருக்குது. கோடான எங்கே அங்கேருந்து எல்லாம் வந்திருக்கு, அவர் இல்லாமையா? இருந்தாலும் சுவாமி என்ன நினைக்கிறாரு, நம்மளை பார்க்க வர்றது நம்மகிட்ட அந்த பிள்ளை எதாவது கொடுக்குமா? இப்போ நம்ம ஒரு தாய் தகப்பன் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு குழந்தை தாய் ஊட்டிக்கிட்டு இருக்கா, குழந்தைக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை வந்து ஒரு இட்லியை பிச்சு கொடுக்கும்போது தாய்க்கு ஊட்டும் போது என்ன, அவளுக்கே ஆனந்த கண்ணீரோட அப்படியே அம்மா வாங்குவாள். அவள் சுட்ட இட்லி தான், அவள் தான் குழந்தைக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கா. ஆனால் குழந்தை அவளுக்கு ஊட்டும். அது அப்பாவுக்கு ஊட்டும், அம்மாவுக்கு ஊட்டும், மாமாவுக்கு ஊட்டுனா ஊட்டும். அந்த பாசத்தை நம்ம எதிர்பார்க்குறோம்ல, அது மாதிரி நம்மளை படைத்த இறைவன் தாய் தந்தை தான். அவனும் எதிர்பார்க்குறான். நான் தான் கொடுத்தேன்யா, நீ என்கிட்ட கொடுப்பியான்னு. நான் நீ கொடுக்குற, நான் நிறைய குறைய நிறைய கிடையாது. இங்கே எதுக்கவே பொங்கி ததும்பி பூரணமாக இருக்குது. இருந்தாலும் அந்த அன்பை எப்படி தாய் எதிர்பார்க்காளோ ஆண்டவனும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறான். அப்போ நல்ல மலர் கொண்டு வரீங்களா, அருமை. என் பிள்ளை மலர் கொண்டு வந்துச்சியா, மாலை கொண்டு வந்திருக்கியா, என் பிள்ளை தேங்காய் கொண்டு வந்திருக்கியா, என் பிள்ளை சக்கரை வச்சிருக்கியா அப்படின்னு சாமிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக கொடுத்தது தான் அப்படி கிடையாது, சின்ன சின்ன அன்பு. அதனால் அந்த காலத்தில் கோயிலுக்கு போகும்போது வெறுங்கையாக போகாதீங்க, ஏதாவது வாங்கிட்டு போங்க. ஏன்னா நம்ம தாய் வீடு அதுதான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தைய கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோம், ஒரு சொந்தக்காரன் வீட்டுக்கு போகிறோம், சும்மா போவோமா, கை வீசி போவோமா? ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவோம். அந்த காலத்தில் அதுதான், எதுனாலும் வெறுங்கையாக போகாது. வீட்டுக்கு போனால் ஒரு பழம் ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு போ, இல்லை ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போ அப்படிம்பாங்க. அது மாதிரி இறைவனை பார்க்கும்போது இந்த மாதிரி தேங்காய் பழம் கொண்டு வரதை அந்த காலத்து கொண்டு வந்தாங்க. அந்த தேங்காய் பழம் ஏன் கொண்டு வந்தாங்கன்னு அவர் கிடையாது, உங்களுக்கு தான் அது. இப்போ தேங்காய் பழம் கொடுத்தா சாமியை சாப்பிட போகிறாரு. அன்பை பரிமாறதுக்கு அது தேங்காய் பழம். தேங்காய்ங்கிறது எது? ஆண். பழங்கிறது பெண். இது இனிப்பு சுவையோடு இருக்கும், நெளிஞ்சு கொடுக்கணும் பழம். அது தேங்காய் டெம்பராக தான் இருக்கணும்.
அந்த தேங்காயில் ஆண் முடி பெண் முடின்னு சொல்லுவாங்க. அப்போ தேங்காய் பழங்கிறது கணவன் மனைவி போல். அதை வந்து சாமிக்கு படைச்சு அதை சாப்பிட்டா உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து உறுப்புகளும் சிறப்பாக இயங்கும். அது ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அந்த காலத்து முந்தைய காலத்து தேங்காய் உடைச்சோம்னா அங்களுக்குள்ளே தட்டி சாப்பிட்டு பரிமாறி சாப்பிட்டு வருவோம். இப்போ வீட்டில் கொண்டு சட்னி அரைச்சிக்கிட்டு இருக்கோம். இது நடக்குது இப்போ. ஏன் காலம் கிடையாது. அந்த காலம் கோயிலுக்கு போனால் கோயிலுக்குன்னு ஒரு நாள் செலவழிப்பாங்க. காலைல கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்ல கோயிலில் உட்காந்து அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு சாப்பாடு வச்சு பொங்கி இருந்து தேங்காய் சாப்பிட்டு இருந்து வருவாங்க. அது ஒரு வழிபாடாக நிறைவாக இருந்தது. இன்றைக்கி அப்படி கிடையாது. நீங்கள் கோயிலுக்கு போங்க, போனால் நிம்மதியாக இருந்து நல்லா சாமி கும்பிட்டு வாங்க. சும்மா பேர் கடை கடகன்னு போடுறது, கடை கடன்னு வர்றது பிரயோஜனம் இல்லை. எதுக்கா என்னது இதா அட்டன் பண்ணிட்டேன்னு அர்த்தம் சொல்லுவாங்க. அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்யா சாமியை பார்க்க போகிறது நிதானமாக இருந்து, இல்லைன்னா வரவே வேணாம். நீ அடுத்த நீ எப்போ டைம் கிடச்சி அப்போ வந்தால் போதும், நீ நினச்சா போதும், நான் ஒன்றும் உன்னை நான் உனக்கு அது ஆசீர்வாதம் பண்ணுறேன். நீங்கள் வேகமாக வந்து இங்கே நினைப்போம், அவங்க தொழில் பண்ணுறதே நடக்கும். ஐயா ஆஃபீஸ் லேட்டாக ஆயிடுச்சு, டக்குன்னு போயிட்டு வரணும். வேகமாக போகிறது, வேகமாக அர்ச்சனை பண்ணுறது, வேகமாக எதுக்கு? நிதானமாக பண்ணுங்கள். மாதத்துக்கு ஒரு நாள் போனாலும் சரி, வாரத்துக்கு ஒரு நாள் போனாலும் சரி, டெய்லி ஒரு நாள் போனாலும் சரி, ஆனால் அந்த நிதானமாக இருந்து தரிசனம் பண்ணால் முழு பலன் கிடைக்கும் உங்களுக்கு. சும்மா வேகமாக போகிறது, முந்தி அடித்து போகிறது, கொடுக்குறது, சாமி கும்பிட்றது, ஒடியாந்துருது, எதுக்கு? போவே வேண்டியது இல்லையே. மொத்தமாக போயிரு, நிதானமாக போங்க, நிதானமாக இருங்க, நிதானமாக கும்பிடுங்க, நிதானம் வாங்க. இல்லையா போக வேணாமியா, நினச்சா போதுமியா கோயிலுக்கு போகிறத. எனத்துக்கு நீ போய் பட பட படன்னு போயிட்டு படபடன்னு வர்ற தேவையில்லை. அது ஆனாலும் பண்ணாலும் சரி, எல்லா காலமும் சாமிக்கு உகந்த நாள் தான் ஐயா. நம்ம தான் பிரித்து வச்சுருக்கோம். இன்றைக்கி சுபமுகூர்த்தம், இன்றைக்கி அஷ்டமி, இன்றைக்கி நவமி அப்படின்னு ஏன் ஒரு வரமுறை கொண்டு வந்தோம். அதனால் தவறுன்னு கிடையாது. ஆனால் நம்ம வழிபாடு நிதானமான இருக்கணும், அன்பு வழிபாடாக இருக்கணும், அச்ச வழிபாடாக இருக்கக்கூடாது. இப்போ கோயில் போகிறவங்க தேங்காய் கொண்டு வரோம், நிறுதியாக இருந்து சாப்பிட்டுட்டு வாங்க. வேகமாக போய் தேங்காய் உடச்சி வேகமாக வந்து என்னத்துக்கு? ஒன்றும் ஆப்பரம் கிடையாது. உனக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன் அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க அந்த காலத்தில் அப்படின்னா, நம்முடைய கர்ம வினைகள் கோயிலுக்குள்ளே எவ்வளோ காலம் நீங்கள் இருக்கீங்களோ அதுக்குண்டான வினைகள் அங்கே கழிக்கப்படுகிறது. அது வந்து நம்மளுடைய பெரியவங்க சொல்கிறாங்க. மார்க்கண்டேயன் வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர் நடந்தது.
அவர் வந்து 16 வயசில் அவருடைய உயிர் பிரியணும். உயிர் பிரியறதுக்கு முன்னால் அவர் நேரம் என்ன பண்ணுறாரு, திருக்கடையூர் அபிராமி பட்டர்கிட்ட போய் சாமிகிட்ட போய் வணங்குறாரு. அந்த வணங்கின உடனேயும் உள்ளே யமன் வர்றார். நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் இல்லை, வந்து வெளுத்து வாங்கிறோன்னு சொல்லி உள்ளே போகிறார். அங்கே போய் பாசக்கயிறை வெட்டின உடனேயுமே சாமி கோவம் வந்துடுது. ஏன்னா நம்ம இடத்துக்கு வந்து கொஞ்சம் கைது பண்ணுறான், நமக்கு மரியாதை இல்லையே, நம்ம கேட்கவே இல்லையே. ஏன்னா ஆணவம் யமனுக்கு. அந்த ஆணவத்தை அகற்ற இடம் அந்த திருக்கடையூர். அப்போ ஆணவத்தை அகற்றக்கூடிய இடம் திருக்கோயில். அப்போ தினமும் கோயிலுக்கு போனால் நம்மளுடைய ஆணவம் அழியப்படுகிறது, ஆயுசு கூட்டப்படுகிறது. ஏன்னா அங்கே போனோடனே நம்மளுடைய ஆயுசோட எண்ணிக்கை வந்து நின்றோம். சுவாமியோடைய கண்ட்ரோல் நம்ம இருக்கோம். எவ்வளோ நேரம் கோயில் இருக்கீங்களோ நல்லதுங்க உங்களுக்கு. இந்த திருப்பதியாக போகிறாங்க, 2 மணி 3 2 நாள் 3 நாள் இருக்காங்க, தப்பே இருங்க. எந்த அளவுக்கு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வினைப்பயன் கழியுது. எந்த அளவுக்கு சீக்கிரம் வந்தீங்களோ வினைப்பயன் குறையுது. ஹாஸ்பிட்டல் கிடக்கும், ஒரு மாதம் கிடக்கும், 10 நாள் கிடக்கும், பட்டில் கிடக்கும், அது வினைப்பயனோட கிடக்கும். இங்கே சந்தோஷமாக இருந்து வழிபாடு வந்துட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். அதனால் கோயிலுக்கு போகிறவங்க தேங்காய் வாங்கிட்டு போங்க. முடியலையா போய் குலவார பணி செய்யுங்க. அதுவும் இல்லையா நல்ல கோயிலை சுத்தமாக வச்சுக்கோங்க. நிதானம் போயிட்டு அன்பு பண்பு பாசத்தோட நேசத்தோட எல்லாத்துக்கும் இறைவன் உங்கள்கிட்ட செய்து வைப்பார். அப்படிப்பட்ட இறைவன் உங்களுக்கு தாய் தந்தையாக இருந்து உங்களை கவனிப்பார். நீங்கள் அதை பற்றி நினைக்கவே வேண்டாம். அனைவரும் தேங்காய் வளத்தை ஏன் கொண்டு வரோம்? நம்ம கோயிலுக்கு நுழைய முடியாது, நம்ம கொடுத்த தேங்காய் வளம் போயிட்டு வந்துடும். ஒரு சந்தோஷம். நம்ம கோயில் போக முடியாது, நம்மளுடைய தேங்காய் வளம் போயிட்டு வந்தது. ஒரு பைக் சாவி கொண்டு புது வண்டி, அந்த சாவியை கொடுத்து வாங்குவோம், அந்த சாவி உள்ளே போயிட்டு வந்துடும். நம்ம போக முடியாது. ஏன்? அதுக்குண்டான மரியாதை. நம்ம கொண்டு வந்த பொருள் உள்ளே போயிடுச்சு, நான் சம்பாத்தியம் பண்ண பொருள் அங்கே போயிடுச்சு. அந்த ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி. அதைத்தானே அவனையும் எதிர்பார்க்க நம்மளும் எதிர்பார்க்கோம். அதனால் கோயிலுக்கு போகிறவங்க நம்மளை முடிஞ்ச அளவுக்கு பணி செய்வோம். முடிஞ்ச அளவுக்கு நிதானமாக வழிபாடு பண்ணி நிதானத்தோடு வந்து நிம்மதியான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று சொல்லி வரும் தொகுப்பில் மீண்டும் கோயிலை பற்றி சொல்கிறோம். அது வரைக்கும் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்போம். மனமாக அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வைப்போம். Athistamtharum yokam உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. நன்றி, வணக்கம்.